யூஎஸ்ல செயின்ட் பேட்ரிக் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. காலை உணவுக்கு ஐரிஷ் சோடா ரொட்டி இல்லை அப்படின்னா இரவு உணவுக்கு சோளா மாட்டிறைச்சி அப்புறம் முட்டைகோஸ் போன்ற உணவுகளை வச்சு கொண்டாடலாம். பலரும் மறுபுறம் நீங்கள் செயின்ட் பேட்ரிக் தினத்தை வந்து பட்டியல் மிகப்படுத்த ஒரு தவிர்க்கக்கூடிய விஷயமா பரிந்துரைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதை வச்சு அப்படின்னா இந்த வருஷம் நீங்கள் பச்சை பீர் சாப்பிட போனால் ஆல்கஹால் அப்புறம் விளையாட்டு இல்லை அப்படிங்கிறத நினைவு கொள்வது ரொம்ப முக்கியம். ஆல்கஹால் துஷ்பிரயோகம் பண்ணுற விபத்துகளாக இருக்குது. வன்முறை, நோய் அப்புறம் மரணத்தை ஏற்படுத்துகிற ஒரு பயங்கரமான எண்ணிக்கையை இது வச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் இல்லை. ஆல்கஹால் அப்படிங்கிறது உங்கள் உடலில் பல எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரு மருந்து ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இவை அனைத்தும் பொதுவான ஒரு ப பரிதாபகரமான காலை நேரத்துக்கு பிறகு இருக்கிற ஒரு விஷயம். நான்கு இலைகள் ஒரு புறம் இருக்க அதிர்ஷ்டம் உங்களை தலைவலி, குமுட்டை, தலை சுற்றல் அப்புறம் வந்து ஹேங்கோவரின் பிற விளைவுகளிலிருந்து காப்பாற்ற முடியாது. அதனால ஆல்கஹால் உடலை எவ்வாறு பாதிக்குது அப்படிங்கிறதுக்கான சில அடிப்படை வேதிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்ச் பதினேழு அன்னைக்கு அதிக மது அருந்துவது பற்றிய சில நொடி எண்ணங்களை இது வளர்க்கலாம். ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒரு மைய நரம்பு மண்டலத்தில் மனச்சோர்வு ஏற்படுத்துகிற ஒரு மருந்து. இது பேச்சு, சிந்தனை, ஒருங்கிணைப்பு, தீர்ப்பு அப்புறம் தடைகளை ரொம்ப பாதிக்குது. அதிக மது அருந்துதல் இது ஆல்கஹால் விஷத்தை ஏற்படுத்தும். சுவாசம், இதய துடிப்பு ஆகியவற்றை குறைக்குது. அப்புறம் உங்க ரத்த அழுத்தத்தை அதிகரிக்குது. உண்மையிலேயே அதிக அளவில் ஆல்கஹால் உண்மையிலேயே உங்க சுவாச தசைகள் அப்புறம் முதுகு தண்டு அனிச்சைகளை பாதிக்க தொடங்கலாம். இது மூச்சு திணறலுக்கு வழி வழிவகுக்கும். ஆல்கஹால் விஷம் ஒரு பயமுறுத்தும் அப்புறம் மிகவும் உண்மையான விஷயம். எல்லாவற்றிலும் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நீங்க சாராயத்தில் அதை மிகைப்படுத்த முடியாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற தகவல்களை வைத்திருக்க முயற்சிக்கணும். பாதுகாப்பாக இருக்க உங்க சொந்த வரம்பை அறிந்துக்கணும். உங்க நனவு நிலையை மாற்றுவதை தவிர ஆல்கஹால் உங்க உடல்ல உடல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துது. எல்லாவற்றுக்கும் மேல உங்க உடல் இந்த ரசாயனத்தை ஜீரணிக்கணும். உங்க கல்லீரல் பெரும்பாலான வேலைகளை இது செய்யுது. நீங்க உட்கொண்ட ஆல்கஹால் உங்க வயிறு அப்புறம் சிறுகுடல் பரவுவதன் மூலமா உறிஞ்சப்பட்ட பிற்பாடு கல்லீரல் ரசாயன ரீதியா தொண்ணூத்தஞ்சு சதவீதத்திலிருந்து தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வரைக்கும் ஆல்கஹாலை அசிடால்டிஹைடாகவும் பின்னர் அசிடிக் அமிலமாகவும் இறுதியாக கார்பன் டை ஆக்சைடு அப்புறம் தண்ணீராகவும் மாற்றுது. கல்லீரலால் மாற்றப்படாத மீதம் இருக்கிற ஆல்கஹால் உங்க சுவாசம், வியர்வை அப்புறம் சிறுநீர் மூலமா வெளியேற்றப்படுது. இதனாலேயே நம்ம யாரோ ஒருவர் மீது மதுவின் வாசனையை உணர முடியும். குறிப்பா உங்க இரவு நேரத்தின் முடிவில் உங்க சுவாசம் ஏன் மிகவும் மோசமான வாசனையா இருக்கு? புதினா மிட்டாய் வந்து இதுக்கு தீர்வாக இருக்குது. பிஏசி அல்லது ரத்த ஆல்கஹால் செறிவு உங்க நீங்கள் குடிக்கும்போது உங்கள் ரத்த ஓட்டத்தில் இருக்கிற ஆல்கஹால் சதவீதமாக இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பீர், ஒரு கிளாஸ் ஒயின் அல்லது ஒரு அவுன்ஸ் காய்ச்சி வடிகட்டிய மது உங்கள் பிஏசியை சராசரியாக ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அதிகரிக்குது. நீங்கள் உட்கொள்கிற ஆல்கஹாலுடைய அளவை தவிர உங்கள் பிஏசி அளவை பாதிக்கும் மற்ற காரணிகளும் இருக்குது. அதில் ஒன்று உங்கள் வயிற்றுல இருக்கிற உணவுல அளவு அப்புறம் வகை. புரோட்டீன் உங்கள் வயிற்றுல அதிக நேரம் மதுவை தக்க வச்சு உங்கள் சிறுகுடலுக்கு போகிற ஆல்கஹாலின் அளவை தாமதப்படுத்தி இறுதியில் உங்கள் ரத்த ஓட்டத்துக்கு போகுது. ஆல்கஹால் உறிஞ்சுதலை பாதிக்கும் மற்றொரு சுவாரஸ்யமான காரணி என்ன அப்படின்னா சோடாவை கொண்ட ஒரு கலவையான பானத்தை நீங்கள் குடிக்கிறதால சோடாவில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு உண்மையிலேயே உங்கள் கணினியில் மதுவை மிக வேகமாக நகர்த்தும். அடர் நிற சாராயத்தை விட தெளிவான மதுபானம் குறைவான ஹேங்கோவர்களுக்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இருண்ட மதுபானங்கள் அப்புறம் சிவப்பு ஒயின்கள் ஆகியோரோட தனித்துவமான சுவைகள் மற்றும் நறுமணங்களை வழங்கிய பிறகு ரசாயன மாற்றங்களை கொண்டிருப்பதால் இது ஓரளவுக்கு உண்மையாக இருக்கும். கஞ்சனர்கள் அப்படிங்கிற ரசாயனங்களில் ஒரு குழு நொதித்தல் போது உற்பத்தி செய்யப்படும் ஒரு ரசாயன துணை தயாரிப்பு ஆகும். கஞ்சனர்கள் உடலில் ஒரு ஒவ்வாமை எதிர்வினையை ஏற்படுத்தும். இது கடுமையான தலைவலிக்கு வழிவகுக்கும். கஞ்சனர்களில் மெத்தில், பியூட்டில் அப்புறம் அமிலல் ஆல்கஹால்கள் அடங்கும்.
இவை ஓட்கா அப்புறம் ஜின் போன்ற தெளிவான மதுபானங்களிலும் காணப்படுது. ஆனால் ஸ்காட்ச் போன்ற வயதான மதுபானங்களை விட கணிசமாக குறைஞ்ச அளவுகளில் காணப்படுது. மற்ற பொதுவான அறிகுறிகளில் ஒன்று குமட்டல் அப்புறம் வயிற்று வலி. ஆல்கஹால் வயிற்றுல எரிச்சலூட்டும் ஒரு பொருளாக இருக்கும். இது வயிற்றுல கூடுதல் அமிலத்தை சுரக்க செய்யுது. அதே அமிலம் உணவை உடைக்க பயன்படுது. உங்க வயிற்றுல ஒரு சளி ஜவ்வு இருக்கு, அது அந்த அமிலத்திலிருந்து பாதுகாக்குது. மேலும் வெறும் வயிற்றுல மதுவை உட்கொள்றதுனால சுரக்கும் அமிலம் மிக எளிதாக வயிற்று சுவருடன் தொடர்பு கொள்ளுது. இதன் விளைவாக ஒரு அசௌகரியமான அனுபவம் ஏற்படுது. மக்களே, இங்குள்ள முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, மிதமான அளவு மது உங்கள் சிறந்த பந்தயம். அதை மிகைப்படுத்தாதீங்க. எல்லாத்துக்கும் மேலாக குடித்துவிட்டு வாகனம் ஓட்ட வேண்டாம். செயின்ட் பேட்ரிக் தினத்தை அனுபவிக்கிற ஆனால் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்யணும். சில நேரங்களில் அதிக மது அருந்துவது அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு வலியை உண்டாக்கும், ஹேங்கோவரை உண்டாக்கும். ஆனால் சில சமயங்களில் முந்தைய இரவுக்கு குடித்துவிட்டு மயக்கமடைந்த அவமானகரமான நினைவுகளை ஒப்பிடும்போது இது ஒன்றும் இல்லை.